தில்லியில் இன்று காலை வாக்கிங் சென்ற தமிழ்நாட்டு எம்பி சுதாவிடம் கழுத்தில் இருந்த நகையை ஸ்கூட்டியில் வந்த மர்ம நபர்கள் பறித்துச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு சம்பவத்தில் எம்பிக்கு கழுத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்றுள்ள எம்பி சுதா உள்துறை அமைச்சருக்கு கடிதம் ஒன்றை அளித்துள்ளார். அதில் இன்று காலை ஆறேகால் மணிக்கு தான் நடைபயிற்சி மேற்கொண்ட போது தன் கழுத்தில் அணிந்திருந்த தங்க நகையை அடையாளம் தெரியாத நபர்கள் பறித்துவிட்டதாக கூறியுள்ளார். தான் தங்கியுள்ள தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து சக எம்பி சல்மாவுடன் காலையில் நடைபயிற்சி சென்றதாகவும் அப்போது ஸ்கூட்டியில் அடையாளம் தெரியாத நபர் ஹெல்மெட்டுடன் வந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பாராத சமயத்தில் கழுத்தில் இருந்த நான்கு சவர நகையை அந்த நபர் பறித்ததாகவும் அதனால் தனக்கு காயம் ஏற்பட்டதாகவும் கூறியுள்ள சுதா இந்த சம்பவத்தில் தனது சுடிதார் கிழிந்ததாகவும் தெரிவித்துள்ளார். கீழே விழாமல் தான் சுதாரித்துக் கொண்ட நிலையில் இருவரும் சேர்ந்து உதவிக்காக அழைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிறிது நேரம் கழித்து ரோந்து வந்த காவலர்களிடம் புகார் அளித்ததாக தெரிவித்துள்ள எம்பி சுதா பலத்த பாதுகாப்பு உள்ள சாணக்கியபுரி பகுதியில் தன்னிடம் நகை பறிக்கப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார்.